அனைவருக்கும் Devi Cafeயின் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இது எங்காத்து வாசலில் போட்ட கோலம். பொங்கல் பொங்கின்னு இருக்கு.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். சந்தோஷ பொங்கல். எல்லாம் நல்லபடியாக, எல்லாம் நல்லபடியாக. எங்காவது வந்து பொங்கல்லாம் நல்லா பொங்கிடுத்து மேலே வந்து சூரிய பகவானுக்கு காட்டுறதுக்காக வந்திருக்கோம். மொட்டை மாடியில் வந்து தேரும் சூரியனும் போட்டிருக்கோம். இப்போ வந்து சூரிய பகவானுக்கு பிரசாத நைவேத்தியம்லாம் காமிச்சிட்டு, கற்பூரம் அதை காமிச்சிட்டு நம்ம கீழே போகலாம். இப்போ தேர்லாம் போட்டிருக்கோம். எப்பயும் போல் தேர்லாம் போட்டு வச்சுருக்கோம். இப்போ நம்ம செங்கலை வச்சுடலாம். ஏன்னா விளக்கேற்றும் போது அணையாமல் இருக்கிறதுக்காக செங்கலை ரெண்டு பக்கம் செங்கலை வச்சிடலாம்.
ஓம் சுக்லாம்பரதரம் சசிவர்ணம் பிரசன்னவதோத்யாய சர்வ விக்னோ பிரசாந்தே சர்வகல்யாண சர்வபந்தவர்க்கம் உபாடகர்ணாஞ்சனேய நமः. ஆஞ்சநேய குமார பிரம்மசன மிஸ்ஸகிரகவிநாசாய நம உமாஸ்மி. ஓம் சுக்லாம்பரதரம் ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய.
இன்றைக்கி எங்காத்து பொங்கல் சலுகை என்னன்னு பார்க்கலாம். நல்லா சுட சுட சர்க்கரை பொங்கல் ஒரு ஸ்வீட்டோடு நம்ம சேர்த்து ஆரம்பிப்போம். அப்புறம் வெண்பொங்கல், அப்புறம் சுட சுட சாதம், அப்புறம் இலை பருப்பு, வெள்ளரிக்காய் வடை, அப்புறம் சக்கரவள்ளி கிழங்கு போட்டு கலந்து பண்ணியிருக்கேன். பொங்கல் அப்போ எல்லாம் பண்ணணும், அதான் பண்ணியிருக்கேன். அப்புறம் மஞ்சள் பூசணிக்காய் கரம்புது, இதுவும் பண்ணணும், பொங்கல் அப்போ பண்ணுவா. அப்புறம் வாழைக்காய் கரம்புது, 11 காய் போட்டு அவியல் பண்ணியிருக்கேன். சூப்பராக இருக்கும்.
வெள்ளரிக்காய் பச்சடி சூப்பராக இருக்கும். இதுவும் மஞ்சள் பூசணிக்காவும் மொச்சையும் போட்டு அரைச்சி விட்டு குழம்பு பண்ணியிருக்கேன். இன்றைக்கி மோர் குழம்பு இல்லை, நேற்றுக்கு பண்ணதால இன்றைக்கி நான் மோர் குழம்பு இல்லை, அரைச்சி விட்டா குழம்பு நார்மல் சாதா குழம்பு பண்ணியிருக்கேன். அரைச்சி விட்டா மைசூர் சாத்தம் இது பண்ணியிருக்கேன், சூப்பராக இருக்கும். லாஸ்ட் பட் not least நான் ரவை பாயசம் பண்ணியிருக்கேன். இதான் இன்னைக்கு எங்காத்து பொங்கல் தளிகை.